இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க நல்ல காரசாரமான ஒரு புளிக்குழம்பு ரெசிபி. ஆனால் இந்த புளிக்குழம்பு வந்து வேக வச்ச முட்டை, பூண்டு, மட்டன் உப்புக்கண்டம் இதையெல்லாம் வச்சு ஒரு தேன் மாதிரி காரசாரமான ஒரு புளிக்குழம்பு ரெசிபி செய்யலாமா? நான் வந்து ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவில் செய்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் இது மூணையும் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் இதோட சேர்த்துக்கிறோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் கிலோ அளவுக்கு பூண்டு வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பூண்டை இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு வந்து பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மட்டன் உப்புக்கண்டம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த ஆயிலில் பூண்டு வதங்கினதுக்கப்புறமா இந்த உப்பு கண்டத்தை இதோட ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த மட்டன் உப்புக்கண்டம் வந்து நல்லா வெந்து பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நான் முழுசாக உளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை அப்படியே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா பாதி அளவுக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூட இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தக்காளி இது கூட ஆட் பண்ணுறோம். நான் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன். அதையும் இதோட சேர்த்துருங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரை வெயிட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நான் ரெண்டு கப் அளவுக்கு புளிக்கரைசல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளிக்கரைசல் இதோட ஆட் பண்ணுங்கள். தென் இது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் சாம்பார் தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த குழம்பு மிளகாய்த்தூள் குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு பொடி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த மட்டன் உப்புக்கண்டம் வந்து வேகிறதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுக்கிறேன். இந்த விசில் விட்டு ப்ரெஷர் போனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து வேற ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிறோம் அந்த குழம்பை. இப்போ நான் பதினஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவுனால நான் வந்து ஒரு பதினஞ்சு முட்டை வேக வச்சு தோலை உளிச்சிட்டு இந்த மாதிரி கத்தியில் லைட்டாக கீறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்புல ஆட் பண்ணோன்னா அந்த மசாலா வந்து குழம்போட மசாலா வந்து முட்டைக்குள்ளே நல்லா இறங்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி லைன் போட்டு வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ப்ரெஷர் போனதுக்கப்புறமா வேற ஒரு கடாய்க்கு வந்து குழம்ப வந்து மாற்றிட்டோம். இப்போ இந்த வேக வச்ச முட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டையை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக வந்து முட்டை நல்லா மூழ்கிற மாதிரி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல தேன் மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு, நல்ல காரசாரமான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க கொதிக்க சாதத்தோட இந்த உப்பு கண்டமும் வேக வச்ச முட்டையும் வச்சு காரசாரமான புளிக்குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.